ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தங்கம் வாங்க இதுதான் சரியான நேரமா என்பதை பற்றி தான் ஆனந்த் சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காரு. இப்போ தங்கம் எப்போது குறையும், இன்னும் குறையுமா அல்லது இன்னும் ஏறுமா, இப்போ வாங்கலாமா இல்லை இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து வாங்கலாமா என்ற முழுமையான தகவல் தான் கொடுத்துருக்காரு. எதனால் தங்கத்தோட விலையை குறையுது, தங்கத்தோட விலை எப்போது உயரும், இன்னும் எவ்வளோ உயரும் என்பதை கொடுத்துருக்காரு. இது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த மாதம் கணிசமாக குறைந்த தங்க விலை மீண்டும் உயர ஆரம்பித்துள்ளது. ஜூலை முதல் 2 நாட்கள் மட்டுமே ஆபரண தங்கம் ஒரு கிராம் சுமார் 150 வரை உயர்ந்தது. இதனால் தங்க பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதற்கிடையே தங்க விலை எப்படி இருக்கும் என்பது குறித்து பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருத்துக்களை தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் கடைசி 10 நாட்கள் தங்க விலை கணிசமாக சரிந்தது. இதற்கு மத்தியில் கிழக்கில் அமைதி திரும்பியது பிரதானமாக காரணமாக இருந்தது. 10 நாட்கள் தங்கம் விலை கணிசமாக குறைந்திருந்த குறைவாக ஜூன் 30ஆம் தேதி சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 8,915 வரை சென்றது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மீண்டும் உயர்ந்த தங்கம் விலை பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பத்துடன் மீண்டும் யூட்டன் போட்ட தங்கம் விலை கடந்த 2 நாட்களாக உயர்ந்து வருகிறது. ஜூலை 1ஆம் தேதி ஆபரண தங்கம் கிராமுக்கு 105 உயர்ந்த நிலையில் ஜூலை 2ஆம் தேதி 45 உயர்ந்திருந்தது. மீண்டும் தங்க விலை உயர ஆரம்பித்தது பொதுமக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் தங்க விலை குறைந்திருக்கு. கிராமுக்கு 108 ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு. இதற்கிடையில் ஆனந்த சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் கூறியது விளக்கம் அளித்தார். இது எதற்காக குறையுது ஏறுது, இதன் விளக்கத்தை கொடுத்திருக்கார். இது தொடர்பாக அவர் யூடியூப் சேனல் பக்கத்தில் கொடுத்த பதில் என்னன்னா, டாலர் மதிப்பு சரிந்துள்ளது, இதன் காரணமாக தங்கம் விலை உயர்ந்துள்ளது. அமெரிக்கா சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா $3,300 கீழே போன தங்கம் இப்போது மீண்டும் 3,335 தாண்டி விட்டது. இதுதான் நான் முன்பே சொன்னது போல $3,200 என்பது வலிமையானது சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கிறது என்றார். அதே போல எந்த ஒரு பங்காக இருந்தாலும் சரியும் போது சரியாது, ஏறும் போதும் ஏறிக்கொண்டே இருக்காதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுபோல் தங்கத்தின் இப்போது $3,200 இந்திய மதிப்பில் 8,807 ரூபா 63 பைசா சப்போர்ட்டாக இருந்தாக ஆனந்த் குறிப்பிட்டார். அதாவது இதற்கு கீழே தங்கம் விலை போக வாய்ப்பு குறைவு என்பதே அவரது கருத்தாக சொல்லியிருக்காரு. 8,800 ரூபாய்க்கு இல்லை, 8,810 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அது கீழே போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான், மிக மிக கம்மின்றாரு. ஒரு வேளை ஒரு அந்த ரேஞ்சிற்கு போனால் உடனடியாக சீனா, ரஷ்யா, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் உள்ளே புகுந்து தங்கத்தை வாங்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்போ சீனா, ரஷ்யா, துருக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தை வாங்கி குவிச்சுட்டு வராங்க. ஏன்னா ரஷ்யாவில் இப்போ போர் நடக்கிறதுனால, உக்ரைன் போர், ரஷ்யா உக்ரைன் போர்னால டாலர் மதிப்பு வந்து ரஷ்யா கிட்ட இருக்கிற டாலர்லாம் செல்லாது சொல்லிட்டாங்க அமெரிக்கா. அதனால் அமெரிக்கா சொன்னதுனால ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீனா, ரஷ்யா, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் வந்து தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் தங்கத்தினை விட ஹெவியாக போச்சு, விலை உயர்ந்துக்கிட்டே இருந்தது. $3200 கிட்ட கீழே போகாதுன்ற மாதிரி, அதாவது 8010 ரூபாய், 8810 ரூபாய் கீழே எப்போவுமே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இன்னும் குறையும் நினச்சிட்டு வெயிட் பண்ணாதீங்க, இதுதான் சரியான நேரம். இப்போ தங்கத்தோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 9035 ரூபா சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் குறையுமான்னு கேட்டிங்கன்னா காலப்போக்கில் குறையத்துக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சீனா, ரஷ்யா, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வாங்குவதை நிறுத்தி வைத்துள்ளன. ஏன்னா இப்போ அவங்க வந்து டாலருக்கான மதிப்பு குறைந்து வருவதனால இப்போ வாங்குவதை நிறுத்தியிருக்காங்க. தங்கத்தின் விலை குறையும் போது உடனடியாக இந்த மூன்று நாடுகளும் வந்து வாங்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் இப்போ சரியான நேரமாக இருக்குது. தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த டைமில் வாங்கலாம். 9000, 8900, 8800ன்றது வந்துன்னா கண்டிப்பாக தங்கம் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த தகவல் தான் அவர் ஷேர் பண்ணியிருக்கார் அவரோட யூடியூப் சேனலை. அதாவது இந்த செய்தி மட்டுமே, இது நிச்சயமாக முதலீடு ஆலோசனையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்க முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் ஒரு ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது ஒரு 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 நியூஸாக தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு பேரில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.